Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் மன தைரியத்துடன் இருக்க வேண்டும். உனக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை. உனக்கான காலம் வரும்பொழுது அனைத்துமே நடக்கும். பொறுமையாக இரு. அதுவரை அமைதி மிகவும் முக்கியம் என்று நான் உனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். உன்னுடைய எதிரியானவன் இப்பொழுது மேலோங்கி நிற்கிறான். உன்னுடைய நேரமானது கீழ்த்தங்கி இருக்கிறது. இது கர்ம வினைகளால் வந்தவை. எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு எது நடந்தாலும் அது கர்ம வினைதான். அதை நான் பலமுறை உனக்கு எச்சரித்திருக்கிறேன். அமைதியாக இரு. யாரிடமும் எதையும் பேசாதே, எதையும் சொல்லாதே. உன்னுடைய வீட்டு ரகசியமானது விஷயமானது ரகசியமாகவே இருக்கட்டும். இப்படியெல்லாம் பலமுறை உனக்கு நான் எச்சரித்திருக்கிறேன். உன்னுடைய நேரம் இப்பொழுது மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனால் நீ நினைத்து கொள்ளலாம், வாராகி இப்படி சொல்கிறார்களே, அதை மாற்றி அமைக்க முடியாதா என்ன இறை சக்தி என்று. ஆனால் நான் மாற்றி அமைக்க முடியாதென்று சொல்லவில்லை. ஆனால் கர்ம வினையானது அனுபவித்தால்தான் அந்த கர்ம வினை அகலும். ஆனால் உன்னை அப்படியெல்லாம் சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். உனக்காக அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன். அதுவரை நான் உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து காப்பாற்றுவேன் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். அப்படியெல்லாம் உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிட்டு தவிக்க விட மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு காலமும் நேரமும் வரும்பொழுது அனைத்துமே நல்ல விதமும் சுபமான காரியமும் நடக்கும். அதனால் சிறிது கால தாமதத்திற்காக உன்னை நீ நிலையிலிருந்து மாற்றிக்கொள்ளாதே. ஏன் தவித்து தவித்து உன்னுடைய நிலையை மாற்றி அவமானங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கும் தெரியவில்லை. நானும் பலவிதமாக உனக்கு சொல்லியிருக்கிறேன். உனக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை. உனக்கான காலம் வரும்பொழுது எல்லாமே சரியாகிவிடும். அதுவரை அமைதியாக இரு என்று சொன்னால் நீ காதில் வாங்கி கொள்ளாமல் எதற்குமே அவசரப்படுகிறாய். எதுவுமே அவசரப்பட்டு ஒன்றும் ஆகாது. அது நடக்க வேண்டிய முறையில் நடந்து கொண்டேதான் இருக்கும். நீ அவசரப்பட்டதால் நாட்கள் சிறிது 24 மணி நேரமானது 12 மணி நேரமாக குறைந்து விடாது. எந்த அவசரமும் உனக்கு எந்த நல்ல காரியத்தையும் முடித்து கொடுத்து விடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரங்கள் ஓடதான் செய்யும், நாட்கள் கடக்கதான் செய்யும். பிறகு நீ வருத்தப்படும்படி எதுவும் நடக்காமல் என்னால் காப்பாற்ற மட்டும்தான் முடியும். நீ அவசரப்படுவது எனக்கே ஒன்றும் புரியாமல் நின்று தவிக்கிறேன். இந்த வாராகியின் வார்த்தையை நீ காதில் வாங்கி கொள்கிறாயா வாங்கவில்லையா? இறைவன் நமக்கு உதவி செய்ய மாட்டான் என்று நீ சிறிது நினைத்து விட்டாலும் உன் வாழ்க்கை சிதைந்து போய்விடும். அதை முதலில் புரிந்து கொள். உனக்கு இருக்கும் நிலைமையானது அப்படிப்பட்ட ஒரு செயலாக அமைந்திருக்கிறது. அதனால் நீ மட்டும் இப்பொழுது தேவை உனக்கு பொறுமை மட்டும்தான். அதை விட்டுவிட்டு பொறுமையை இழந்து எந்த முடிவாவது நீ எடுத்தால் அது சுமமாக முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு இப்பொழுது தேவை மிகவும் பொறுமையான ஒரு நேரம்தான். அதை விட்டுவிட்டு நீ ஏதாவது ஒரு அவசர முடிவை இப்படி செய்தால் நடந்துவிடும், அப்படி செய்தால் நடந்துவிடும் என்று சிறிது யோசித்து செய்தாலும் அது நல்ல முறையில் நடக்காது. அதனால் நீ அவசரப்படாதே. உனக்கான நேரம் வரும் பொழுது அனைத்துமே நன்றாக நடக்கும். இன்று உன்னை பேசியவர்கள் கூட அன்று உன்னை புகழ்வார்கள், உன்னை சுற்றி சுற்றி வருவார்கள். இந்த வாராகி சொல்லும் வாக்கை புரிந்து கொள். இப்பொழுது நீ அவசரப்படுவதனால் காரியம் சிதைந்து போகுமே தவிர காரியம் கைகூடாது. உனக்கு நேரம் வரும் பொழுது அனைத்துமே சுபமாகும். அதை புரிந்து கொள். சுபிட்சம் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு கிடைக்கும். நீ கவலைப்படும்படி இருந்த காரியங்கள் எல்லாம் அன்று உனக்கு சந்தோஷமாக தெரியும். இன்று நல்ல விதமாக நடந்தால் கூட அது உனக்கு தவறாகவே புரியும், தவறாகவே ஆகிவிடும். நீ சாதாரணமாக யாரிடமாவது போய் பேசினால் கூட அதில் ஒரு அர்த்தம் கண்டுபிடித்து உன்னை மாட்டி விட்டு விடுவார்கள். அதுதான் நேரம் என்று அர்த்தம். அதனால் இப்பொழுது நீ வாயை திறக்காதே, யாரிடமும் போய் தேவையில்லாமல் பேசாதே, உன் வேலையை பார்த்து நீ இருந்து கொள் என்று நாம் பலமுறை சொல்லியும் நீ மீறி மீறி உடனே நடக்க வேண்டும், உடனே நடக்க வேண்டும் என்று எதையாவது போட்டு இதில் அதை போட்டு அதில் இதை போட்டு குழப்பிக் கொண்டு உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்கிறாய். பிறகு நீயே அமர்ந்து அழுகிறாய். என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? யார் வந்து உனக்கு சொல்ல முடியும்? ஏனென்றால் நீ எடுக்கும் ஒவ்வொரு செயலானதும் தவறாகவே முடிவெடுக்கிறாய். அப்பொழுது அதை அனுபவிக்க வேண்டியவள் நீதான். சிறிது காலம் தாமதமாகும், பொறுமையாக இரு. யாரிடமும் எதையும் விட்டுவிடாதே. வார்த்தைகள் மிகவும் முக்கியமானது. வார்த்தைகள் என்றுமே தடித்துவிடக்கூடாது. யார் ஒருவர் வார்த்தைகளை தடிமனாக பேசுகிறார்களோ அவர்கள் தக்க சமயத்தில் அனுபவித்தே ஆக வேண்டும். மிகவும் வார்த்தையானது நிதானமாகவும் அது யோசித்தும், ஏனென்றால் சில பேர் வார்த்தைகளில் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள், அவருக்கு நேரம் அப்படி இருக்கும். ஆனால் வார்த்தைகளில் மாட்டிக்கொள்பவர்கள் சுதாரிப்பாக தான் இருக்க வேண்டும். ஏதோ நல்ல விஷயமாக சொன்னால் கூட அதில் ஒரு அர்த்தம் கண்டுபிடித்து பிரச்சனைகளை இழுத்து விட்டு விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களை என்றுமே நீ சேர்த்து கொள்ளாதே. நீ ஒதுங்கி அன்பாக அமைதியாக வாழ கற்றுக்கொள். உனக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறது. அதை சிதைந்து போக விட்டுவிடாதே. சிதைந்து போன எந்த பொருளையும் திரும்ப ஒட்டினாலும் அது உறவாக இருக்க முடியாது. இது உனக்கு புரியாத வயதல்ல. அதனால் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நீ நிதானமாக இரு, அமைதியாக இரு. இறைவனிடம் அனைத்தையும் விட்டுவிட்டு நீ இருக்கிறாய். நீதான் அனைத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நடை பிணமாக கூட நீ நடந்து வா. அதை பற்றி சிறிதும் கவலைப்படாதே. ஏனென்றால் இது உன் வாழ்க்கையில் நிரந்தரம் அல்ல, தற்காலிகமானது. அந்த தற்காலிகத்தை கடந்து வர பொறுமை மட்டும்தான் உனக்கு தேவை. அந்த பொறுமையானது இன்று உனக்கு கிடைத்தால் எனக்கு அது போதும். ஆனால் நீ பொறுமையை தான் இழந்து விடுகிறாய். எவ்வளவுதான் நான் சொன்னாலும் பொறுமையை இழந்து விடுகிறாய். நான் என்ன செய்வது என்று கூட எனக்கு புரியவில்லை. நீ இழக்கும் பொறுமையானது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இறைவனானவன் சொல்லதான் முடியும், அவர்கள் நடைமுறைகளை நடைபடுத்ததான் முடியும், குழந்தைகளுக்கு தைரியத்தை கொடுக்கத்தான் முடியும். ஏனென்றால் இறைவனால் படைக்கப்பட்ட அனைவருமே இறைவனுக்கு குழந்தைகள்தான். யாரை வெறுக்கவும் மாட்டான், யாரு தவறு செய்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகியும் அப்படிதான். நான் இறை சக்திக்கு உட்பட்டவள். நான் உனக்கு சொல்லும் அனைத்துமே உண்மையாக இருக்கும். இறந்து என்றாவது அழிந்து போகும் இந்த மனிதர்கள் சொல்லும் வார்த்தைகள் உனக்கு தேவையில்லாத ஒரு வார்த்தைகளாக ஆனாலும் நான் சொல்லும் வார்த்தை உனக்கு உறுதியாக இருக்கும். ஏனென்றால் அனைத்து பஞ்சபூதங்களுக்கும் உட்பட்டவள் நான். அனைத்தையும் எனது சக்திக்குள் வைத்திருப்பவள். உனக்கு அனைத்தையும் நான் தந்து காப்பாற்றுவேன் என்று சொன்னால் நிச்சயமாக நடக்கும். உனக்கான தைரியத்தை தருவேன் என்று நான் சொன்னால் நிச்சயமாக தருவேன். உனக்கு சுபமான காரியத்திற்கு துணை இருப்பேன். மிகவும் விரைவில் நடக்கும் என்றால் நிச்சயமாக நடக்கும். இந்த வாராகியை நம்பவில்லை என்றால் நீ வேறு யாரை நம்புவாய்? உனது வாழ்க்கை மிகவும் அழகாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். சிறிதும் கவலைப்படாதே. உனக்கான நேரத்தை நான் தருவேன். நீ கவலைப்படாமல் இருந்தால் எனக்கு அது போதும். எதற்கும் அவசரப்படாமல், அவசர முடிவானது என்றுமே நிலையாக இருந்ததாக யாரும் சொல்லியிருக்க முடியாது. அவசர முடிவோ அவசர பேச்சோ கோபத்தில் வரும் வார்த்தைகளோ கோபத்தில் எடுக்கும் முடிவுகளோ என்றுமே அது நிரந்தரமில்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே அமைதிக்கும் நிதானத்திற்கும் இருக்கும் முடிவானது, முயற்சியானது, முன்னேற்றமானது அவசரத்தில் கிடைக்காது. அதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக நிறைய வார்த்தைகளை உன்னை புரிந்து கொள், புரிந்து கொள் என்று சொல்கிறேன் என்றால் நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் உனக்கு அழுத்தமாக சொல்கிறேன், உன் வாழ்க்கையை புரிந்து கொள். உனக்காக அனைத்தையும் தர இந்த வாராகி இருக்கிறேன். உன் வாழ்க்கை மிகவும் விரைவிலேயே முன்னேறும். நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கும். உனக்கு தடங்கள் இல்லாமல் உன் காரியங்கள் அனைத்தும் நடக்கும். அவசரப்படாதே, உனக்காக நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.